இதோட மூணாவது மீன், இப்போ நாலாவது மீன். சாயங்கால நேரமாக இருக்கவும் அது இந்த டைமில் மீன் நல்லாவே கிடைக்கிது அவங்களுக்கு. கீழே ஒரு மீன் வருது, அதுக்கும் பக்கத்தில் ஒரு மீன். வணக்கம் மக்களே, உங்கள் seruthur meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். வேளாங்கண்ணிக்கும் நம்ம ஊருக்கு இடையில பாலம் போட்டிருப்பாங்க. அந்த பாலத்துலேருந்து நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் பாலத்தில் கீழே பார்த்தீங்கன்னா எப்போதுமே வலை போடுவாங்க. அந்த வலை போட்டு மரத்துலேருந்து தாங்கிட்டு வந்து வலை போட்டு மீன் பிடிப்பாங்க. அந்த மீன் எப்படி பிடிக்கிறாங்க, அதுவும் சாயங்கால நேரத்தில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, அது எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தோம், அந்த வலையை போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே கிடக்கு பாருங்கள் வலை, அழகாக நீட்டுக்கும் பாலத்தை சுற்றி கவர் பண்ணி வலையை இறக்கி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன மீன் வருது, எப்படி வலை பத்துறாங்க அப்படின்றத பார்ப்போம். வலை முன்னாடியே போட்டுட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் வலை போட்டுட்டு இப்போ வந்து வலை எடுக்க போகிறாங்க. என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்போ நிற்கிற இடம் அந்த பாலத்துக்கு மேலே நிற்கிறோம். அதனால் நம்மளுக்கு வலை பத்துறது எல்லாமே அவ்வளோ ஒரு நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் வேளாங்கண்ணிக்கு அப்படியே வர்றீங்க, டூரிஸ்டாக சுற்றி பார்க்குறதுக்கு வர்றீங்கன்னா அப்படியே வேளாங்கண்ணிலேருந்து ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு வந்தீங்கன்னா அப்படியே இந்த இதை இயற்கையை அவ்வளோ சூப்பராக ரசிக்கலாம். இப்போ என்னென்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். ஒரு மீன் வந்திருக்கு, சாலா மீன். ரெண்டு மீன் ரெண்டு மீன் வந்துருச்சு. இதோட மூணாவது மீன், இப்போ நாலாவது மீன். சாயங்கால நேரமாக இருக்கவும் அது இந்த டைமில் மீன் நல்லாவே கிடைக்கிது அவங்களுக்கு. கீழே ஒரு மீன் வருது, அதுக்கும் பக்கத்தில் ஒரு மீன். இந்த மாதிரி மீன் வர்றப்ப நல்லா ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கும். ஏன்னா இப்போ இவ்வளோ நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி இவ்வளோ தூரத்தில் சுற்றி பாலத்தை சுற்றி வலை போட்டு அதை எடுக்கிறப்ப மீன் அதிகமாக கிடைக்கிறப்ப கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலன் இருக்கும். அடுத்தது ரெண்டு மீன், மூணு, பா வரிசலா மீன் பக்கத்தில் பக்கத்தில் மீன் குதிச்சிட்டு இருக்கு. நான் நினச்சேன் மீன் ஒன்று ஒன்று தான் வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மீன் கிட்ட கிட்ட ஒன்று ஒன்று வந்துகிட்டே இருக்குது. மொத்தமாக எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன். அது கேன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி கிலோ can. அந்த இருபத்தஞ்சி கிலோ கேனில் இப்போ ஒரு பாட்டைக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்த ஒரு மீன், அடுத்த ஒரு மீன், ரெண்டு மீன்.
இது ஒரு பாறை மீன் வருது. பாறை மீன் ஒரு சுமாரான பாறை மீன். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஆற்று தொழில். ஆற்றுல இந்த மாதிரி தொழில் பார்ப்பாங்க. இங்கே வேளாங்கண்ணி பக்கத்தில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி வந்து மரத்தொழில், அதாவது ஆற்று இந்த மாதிரி இங்கே பார்த்துட்டே இருப்பாங்க. அங்கே ஒருத்தவங்க வலை விட்டு அங்கே ஒருத்தவங்க வலை பற்றிட்டு போயிட்டுருக்காங்க. இப்படியே பக்கத்தில் பக்கத்தில் தூரமாக இந்த ஆற்றுல ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே வலை போடுவாங்க. தாழ ஒருத்தவங்க போட்டுட்ருக்காங்க, அந்த போட்டுக்கும் பக்கத்தில் ஒருத்தவங்க போட்டுட்ருக்காங்க. சாயங்கால நேரத்தில் நல்லாவே மீன் கிடைக்கும். நம்ம இந்த இடத்துல இங்கேருந்து தூண்டில் போட்டால் கூட மீன் பிடிக்கலாம். கெளுத்தி மீன், சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கலாம். மீன் கொஞ்சம் நெருக்கமாக வருது. அவருக்கு நல்ல ஒரு பாடு இன்னைக்கு. அப்படியே பேத்து பேத்துட்ருக்காங்க. அடுத்தது ஒரு மீன், அடுத்த ஒரு மீன் ஒரு சின்ன மீனாக வந்திருக்கு. இப்போ வந்து இதில் பெரிய மீன் ஏதாவது வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆ பெரிய மீன், மூணு மீன் ஒன்றா. மக்களே, நம்ம வலை போடக்குள்ளெல்லாம் ஒரு மீன் ரெண்டு மீன் தான் கிடைக்கும். ஆனால் அண்ணன் வலை போடுறப்ப டைம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி இருக்கிற டைமாக இருக்கவும் நல்லாவே மீன் கிடைக்கிது. பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த இடத்துக்கும் அப்படியே வேளாங்கண்ணிக்கும் இங்கே செருதூர் இதுக்கும் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஆறு அமைஞ்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த ஆற்றுல இந்த மாதிரி தொழில் பார்க்குறதுல அவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். ஏன்னா இவங்க ஃபுல்லாகவே கடல் தொழில் பார்க்காம இந்த மாதிரி ஆற்று தொழில் பார்ப்பாங்க. எப்படின்னா இந்த கடல் காற்று மழை அந்த மாதிரி சொல்கிறப்ப இப்போ ஏன்னா கடல்லாம் கொஞ்சம் ரப்பாக இருக்குது, காற்று மழை அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த மாதிரியான தொழில் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது ரெண்டு மீன்.
இப்போ வலை பற்றிட்டே போயிட்டுருக்காங்க. அடுத்தது ஒரு சின்ன பாறை மீன். இப்போ மீன் பேற்று பேற்று பற்றுறதுனால தான் இவ்வளோ டைம் ஆகுது. இதே மீனை வந்து அப்படியே இழுத்து போட்டு வர மாதிரினா டைம் ஆகாது. ஆனால் அவங்க வந்து திருப்பி இதோட வலையை வாங்கிட்டு திருப்பி மறுபடியும் இன்னொரு பாடு இதே இந்த பாலத்தை சுற்றி அப்படி மறுபடியும் இந்த ஓரத்தில் அங்கே பக்கத்தில் எல்லா இடத்துலையும் வைப்பாங்க. இங்கேருந்து வர்றவங்க எல்லாருமே, நம்ம வேளாங்கண்ணி டூரிஸ்ட் வர்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி காரை நிறுத்தி போட்டுட்டு அப்படியே இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக சுற்றி பார்ப்பாங்க. இருக்கிற அந்த கிளைமேட்டு எல்லாத்தையுமே சுற்றி பார்க்குறது வேறு லெவலில் இருக்கும். வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பாலம் இருக்கிறது சில பேருக்கு தெரியாது. நம்ம சேனலை பார்த்தா தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு மீன், பாறை மீன். அடுத்த ஒரு மீன். அட்டேங்கப்பா, மீன் நிறையா தான் கிடைக்கும் போல். நம்மளும் நாளைக்கு வலை போட வேண்டியதான். ஆனால் நம்மள்ட்ட மரம் இல்லைங்க. இந்த மாதிரி மரம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரரூபா வரும். அந்த வலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபாக்குள்ளே வரும். இது எல்லாமே மொத்தமாக ரெடி பண்ணி அவங்க எடுத்து இந்த தொழில் பார்க்குறதே கிட்டத்தட்ட அஞ்சு நாள் மூணு நாள் இந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா இது புதுசாக ரெடி பண்ணி எடுத்து ஒன்று ஒன்றே சரி பண்ணி வைக்கணும். அடுத்து ஒரு சல்லா மீன், பெரிய மீன். மொத்தமாக இப்போ வந்து ஒரு அரைக்கேன் மீன் இருக்குது பாருங்களேன். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே ஒரு அரைக்கேன் மீன் பிடிச்சிட்டாங்க அண்ணன். பாலத்துக்குள்ளே போகுது. அப்படியே பற்றிட்டே இந்த பாலத்துக்கு உள்ள இடையில நம்ம போட்டு ஓடும். இதில் நிறைய வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அந்த போட்டு ஓடுறதுக்கு அந்தாண்ட போகிறாங்க. அப்படியே போயிடுச்சா. இப்போ இதுலேருந்து இதை பற்றிக்கிட்டு இப்போ அந்தாண்ட சைடில் வருவாங்க. அந்தாண்ட சைடில் என்னென்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். இது இப்போ வந்து கடற்கரை பக்கம், அது வந்து மேற்கு சைடு, இது வந்து கிழக்கு சைடு. இந்த கிழக்கு சைடில் இங்கே வலை பற்றுவாங்க. அந்த வலை இங்கே கிடக்கும். இங்கே கிடக்கு பாருங்கள். இங்கே தான் வருவாங்க எப்படியும் பார்ப்போம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் அப்படியே உள்ளே ஓடி கிடக்கு. ஏன்னா இங்கே வந்து இந்த கல் இதெல்லாம் எல்லாமே பாலம் வேலை பார்த்த இடத்துல கல் கொட்டி கிடக்கிறதுல அது அப்படியே உள்ளே உள்ளே ஓடி கிடக்கு. அதை இப்போ வந்து அவங்க வந்து அந்த வலையிலெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கும். இப்போ அவங்க தட்டி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மரம் வந்துகிட்ருக்கு, வலை பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்துட்டாங்க. இந்த சைடு வந்துட்டாங்க. மொத்தமாக ஒரு ஒரு அரைக்கேன் மீன் இருக்குது. அடுத்த ஒரு மீன்.
பார்த்திங்கன்னா ஃபைனலாக வலை முடிய போகுது. பார்த்துருப்பீங்க, ஒரு அரை கேனுக்கும் கொஞ்சம் அதிகமாக மீன் கிடச்சிருக்கு. இது ஒரு பாட்டைக்கு வந்த மீன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோ வலையை வச்சு ஒரு பாட்டைக்கு வந்த மீன் இவ்வளோ மீன். இப்போ மறுபாடு வைக்கிறதுக்காக கம்பெடுத்து, அதாவது மரக்காளின்னு சொல்லுவாங்க, இதை தான் இங்கே ஆற்றுல பயன்படுத்துவாங்க. கடலில் வந்து திலாவுன்னு சொல்லுவோம், அதை வச்சு பயன்படுத்துவோம். இங்கே வந்து இந்த மாதிரி மரக்காளின்றதை பயன்படுத்தி தான் மீன் பிடிப்பாங்க. அடுத்த பாட்டைக்கு தாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படியே கிளைமேட்டும் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. சாயங்கால நேரத்தில் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள் வேளாங்கண்ணி மக்களை. அப்புறம் வந்து வெளி ஏரியாவிலேருந்து வர்ற மக்கள் யாராக இருந்தாலும் இங்கே வந்து சுற்றி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ அந்த அண்ணன் மராது பாடு வலை விட்டுட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள், எப்படி அழகா. இப்போ அப்படியே பத்துன வலையை மீனை மட்டும் கழிச்சிட்டு அப்படியே வலையை விட்டுட்டு போகிறாங்க. இப்போ மறுபடியும் இந்த பாலத்துக்கு கீழே பூந்து அப்படியே போய் ஃபுல்லாக வலையை வந்து இப்படி சுற்றி இந்த பாலத்தை சுற்றி வலை போடுவாங்க. இப்போ போட்டுட்டு போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வேளாங்கண்ணி அருகில இருந்தும் சரி, வேறு வேறு நாட்டிலேருந்தும், வேறு வேறு ஏரியாவிலேருந்தும், வேறு வேறு நாட்டிலன்னு சொல்லிட்டேன், வேறு வேறு ஏரியாவிலேருந்தும் நம்ம வந்து வீடியோஸ் எடுத்து எடுத்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, பாய் மக்களே.